Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்பவே இன்ஸ்டண்ட்டான அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லத்தை துருவி சேர்த்துக்கிறேன். கூடவே அதே அளவுக்கு, அதாவது ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கலாம். பொதுவாக வெல்லத்தில் அழுக்கு தூசெல்லாம் இருக்கும். அதனால் வெல்லத்தை ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. முழுமையாக கரைஞ்சதுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம கடாயில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெள்ளை கரைசல் கூடயே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை கொதிக்க விடுங்க. பாகு எதுவும் காய்ச்ச வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெள்ளை கரைசல் நல்லா கொதிச்சு வந்தால் போதும். இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் அந்த வெள்ளைப்பாகுலேயே இந்த மாவு எல்லாமே நல்லா வெந்து கடாயில் ஒட்டாமல் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் இதை கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு மாவு நமக்கு நல்லா ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த வெள்ளை கரைசலோட இந்த மாவு நல்லா சேர்ந்து நல்லா வெந்து திக்காகி வரும். இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நமக்கு டைம் எடுக்கும். அது வரைக்கும் இதை கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் விழாது, நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வரும். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லை. மாவு நமக்கு அந்த வெள்ளை கரைசல்லையே நல்லா வெந்து பேனில் ஒட்டாமல் நமக்கு நல்லா பிரிஞ்சு வருது. நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்குது பாருங்கள். இந்த பக்குவம் நமக்கு சரியாக இருக்கும். இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுடுவோம். மாவு நமக்கு முழுமையாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அதிரசம் தட்ட ஆரம்பிக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும், மாவு நமக்கு முழுமையாக ஆறி வந்துடும். இப்போ கரண்டி அப்படியே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி மூடி போட்டுக்கோங்க. சைடில் கேப் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வேர்க்காமல் மாவு நமக்கு சீக்கிரமாக ஆறி வரும்.
அவ்வளோதான் பாருங்கள், மாவு நமக்கு நல்லா ஆறி வந்திருக்கு. லைட்டாக வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. மாவு முன்னை விட இப்போ நல்லா திக்காகவும் ஆகி வந்திருக்கு. இப்போது இந்த கரண்டியை எடுத்துடலாம். எடுத்துட்டு இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கை வச்சு நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் எல்லா மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து நமக்கு நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நான் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக நெய் எதுவும் ஆட் பண்ணலை. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு இந்த அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா நமக்கு சரியாக இருக்கும். இப்போது கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மாவு, அதிலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் இதை பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிரசம் என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போது அதிரசம் தட்டுறதுக்கு நான் பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் பட்டர் ஷீட்டுக்கு பதிலாக பிளாஸ்டிக் கவர் இல்லை வாழை இலை எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து தட்டிக்கலாம். சைடில் வெடிப்பு எதுவும் இருக்கக்கூடாது, இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு திக்னஸ் இருக்க மாதிரி இதை தட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு மொறு மொறுவாக வந்துடும். அதனால் ஒரு கால் இன்ச் இல்லை ஹாஃப் இன்ச் திக்னஸில் இதை தட்டிக்கோங்க. இந்த திக்னஸ் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை பொரிச்சிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அதிரசத்தை எண்ணெயில் சேர்த்துருவோம். சேர்த்த உடனே அது தானாக மேலே எழும்பி நல்லா பூரி மாதிரி உப்பி வரும் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயை தெளித்து விடுங்க. இந்த மாதிரி தெளித்து விடும்போது நல்லா குண்டாக எழும்பி வரும் பாருங்கள். நல்லா பூரி மாதிரி உப்பி வந்துருச்சு. உப்பி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு செவக்கிற அளவுக்கு இதை பொரிச்சிக்கலாம். நம்ம இதில் ரெண்டு மூணு அதிரசம் கூட சேர்க்கலாம். ஒரு அதிரசம் பாதி வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு அதிரசம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிரியாமல் இருக்கும். ஒரே நேரத்தில் நீங்கள் ரெண்டு மூணு சேர்க்குறீங்க அப்படின்னா அது பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஒன்று பாதி வெந்ததுக்கப்புறமா இன்னொன்று சேர்த்துக்கோங்க. நம்ம எடுக்கிற எல்லா அதிரசமுமே நல்லா இந்த மாதிரி பூரி மாதிரி எழும்பி வரும். கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ இது நல்லா வெந்து செவந்ததுக்கப்புறமா கரண்டியில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா எண்ணெயை வெளியில் எடுக்கிறதுக்காக மேலே ஒரு கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி அழுத்தி எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஆயில் எல்லாமே நமக்கு வெளியில் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா அதிரசத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் அதிரசம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு, ரொம்பவே டேஸ்டியாகவும் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.